எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
உங்கள் வீடு எங்கே இருக்கு? உனக்கு எப்போ கல்யாணம்? ஏய் ஏய், எதுக்கு அழுகுற?
ஒன்றுமில்ல பாட்டி.
ஏன் அழுகுற?
ஒன்றுமில்ல பாட்டி, ஒன்றுமில்ல.
அம்மா கோமதி அம்மா.
வாங்க வாங்க, ஒரு வழியா வழி தெரிஞ்சிருச்சா வீட்டுக்கு?
ஆமா, எல்லாரும் ஜாதகம் பார்த்து பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிப்பாங்க. நீங்க கல்யாணத்தை முதல்ல முடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் தான் ஜாதகம் பார்க்க என்னையவே கூப்பிடுறீங்க.
என்ன செய்யறது, எங்கள் வீட்டு அமைப்பு அப்படித்தான் இருக்கு. எல்லாம் நம்மளை கேட்காம கொள்ளாம தாலியை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் நடந்திருக்குங்கிறதே நமக்கு தெரியுது.
அதான் அதான் உங்க வீட்டு ராசி அப்படி. இந்த பிள்ளை யாரு?
என் பேரன் பொண்டாட்டிக்கு ஃப்ரெண்டு.
அப்படியா, சரி சரி சரி. ஜாதகத்தை எடுத்துட்டு வாரீங்களா?
அதெல்லாம் எடுத்து ரெடியாத்தையும் வச்சுருக்கேன், உட்காருங்க. இது பேரன் ஜாதகம். அவனுக்கு கல்யாணம் முடிச்ச அமைப்பெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லாத்தையும் இருக்கு. நீங்களே பார்த்து கட்டி வச்சிருந்தாலும் இந்த பொண்ணத்தையும் பார்த்து கட்டி வச்சிருந்திருப்பீங்க. அதே மாதிரிதான் உங்க பேரனும் கட்டிட்டு வந்திருக்காரு.
சரி சரி, நல்லது நல்லது, சந்தோஷம். என் பேத்தி மாருக ஜாதகத்தையும் பாருங்க. என் பேத்தி பெரியவ எப்போ வயசுக்கு வருவான்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரு நல்ல நாள் எப்போதே அமையும்?
இப்போதைக்கு கிரக அமைப்பெல்லாம் நல்லாத்தையும் இருக்கு.
சரி.
ஆனா இன்னும் 3 வருஷம் கழிச்சு உங்க பேத்திக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கு.
கண்டமா?
ஆமா, இப்ப 9 முடிச்சிருக்காளா, லீவு முடிஞ்சு 10 போறாளா, 10 11 12 12 முடிக்கவும் அவளுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கு.
என்ன கண்டம்?
என்ன கண்டம், எப்படி வரும், எப்படி நடக்கும், என்ன செய்யும், ஏது செய்யும்னு எல்லாம் தெளிவா தெரிஞ்சுட்டாத்தே கடவுள்னு ஒருத்தன் எதுக்கு?
அப்போ அதெல்லாம் தெளிவாக காட்டாதா?
இதுல காட்டல.
சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா?
9 ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் சிவன் கோயில்ல போய் விளக்கு போடுங்க. தேர் இருக்கிற சிவன் கோயிலா இருக்கணும், நல்லா பழைய காலத்து கோயிலா இருக்கணும்.
ஆ சரி, செஞ்சிருவோம்.
சைக்கிள், வண்டி, வாகனம் இதையெல்லாம் அந்த பிள்ளை ஓட்டுறதை தவிர்க்கிறது நல்லது.
ஆ சரி, வேற?
இப்போதைக்கு அவ்வளவுதான் சொல்ல முடியுது. அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை வச்சு ஏதாவது ஜாதகம் எழுதுனா அதுக்கப்புறம் வேணா அதை பார்த்து மேற்கொண்டு சொல்லலாம்.
என்னையா ஜோசியரையா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டீங்க? அந்த பிள்ளை ஒரு வெள்ளந்தி பிள்ளை, அப்ராணி பிள்ளை, ஒரு விவரமும் தெரியாது.
சரி, அவளுக்கு கல்யாணம் காட்சி அதெல்லாம் நல்லபடியாக நடக்குமா? முறை மாமனுங்க ஒருத்தனுக்கு 4 பேர் இருக்கானுங்க. சொந்தத்துக்குள்ள அமையுமா இல்லை அந்நியத்தில் தான் பார்க்கணுமா?
அடடா, உங்க ரெண்டு பேத்திகளுக்குமே கண்டம் இருக்கு.
என்னையா சொல்கிறீங்க?
காட்டுறத சொல்றேம்மா. சரி, மேற்கொண்டு இதை பார்க்க வேண்டாம். அந்த பிள்ளை வயசுக்கு வரட்டும், அப்புறம் பார்ப்போம்.
என்ன ஜோசியரையா இப்படி பொசுக்குன்னு ஜாதகத்தை மூடிட்டீங்க?
அந்த பிள்ளை வயசுக்கு வரட்டும்மா, ருது ஜாதகத்தை வச்சு மேற்கொண்டு பார்ப்போம். இதை விட அதுலதான் தெளிவா தெரியும். இன்னொன்னு, அந்த பிள்ளை வயசுக்கு வந்த நேரம் கிரகங்கள் மாறலாம், நல்லது நடக்கலாம்.
ஜோசியரையா, நீங்கள் ஒரு தடவை கூட இந்த மாதிரி சொன்னதில்லையே. நீங்கள் சொல்கிறதையெல்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
நல்லதே நடக்கும்னு நம்புங்க.
ஆ, பிள்ளைகளை விட்டு சிவங்கோயிலில் விளக்கு போட சொல்கிறேன், நல்லதே நடக்கணும்.
நல்லதே நடக்கும்மா, ஆண்டவனை நம்புங்க, அவன் கைவிட மாட்டான்.
ஆ, ஆட்டோ.
டேய் பாப்பா, உனக்கு ஜாதகம் இருக்காடா? பாப்போம்.
இல்லைங்க, எனக்கு ஜாதகமெல்லாம் இல்லை.
ஜாதகம் இல்லைன்னா என்ன, உன் கையை நீட்டுமா பாப்போம். கல்யாணம் எப்ப கூடி வரும் என்ன ஏதுன்னு பார்த்து படக்குன்னு சொல்லிடுவேன்.
காட்டுத்தா, கையை காட்டு.
வேண்டாம்மா, இருக்கட்டும்.
அட காட்டுத்தா, வயசு பிள்ளையா இருக்க, காலகாலத்தில் கல்யாணம் முடிக்கணும்ல. காட்டு காட்டு, கையை காட்டு.
என்னம்மா பாப்பா, என்ன டெஸ்ட் பண்றியா?
என்ன டெஸ்ட் பண்ணுறேன்?
உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுல்ல?
கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் ஆயிருச்சு. இந்த பிள்ளை என்னைய சோதிச்சு பாக்குது. ஏன்டா பாப்பா, அப்படித்தானே? என்னம்மா பாப்பா எந்திரிச்சிட்ட? என்னாச்சு?
ஜோசியரே, இன்னைக்கு நீங்கள் ஜோசியம் பார்க்க உட்காந்த நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உங்கள் வாயிலிருந்து வாரது எல்லாமே இன்னைக்கு தப்பாக தான் இருக்குது. நீங்களா தப்பாக சொல்கிறீங்களா இல்லை தப்பாக இருக்கிறதையும் சரியாக சொல்கிறீங்களான்னு தெரியலை.
நடக்கிறதெல்லாம் நடக்கும்போது இந்த ஜோசியம் சொன்னது உண்மைன்னு தெரியும்.
என் மக புள்ள பேரங்களுக்கும் பார்க்க சொல்லலான்னு நினச்சேன். வேண்டாம், இன்னைக்கு ஒன்றும் நேரமே சரியில்லை. நீங்கள் ரூபா எம்புட்டுன்னு சொல்லுங்கள், வாங்கிட்டு கிளம்புங்க. இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.
எனக்கு இன்னைக்கு ரூபாயே வேண்டாம், நான் இன்னொரு நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
என்ன இன்னைக்கு ஜோசியரையா இப்படி குண்டை தூக்கி போட்டு போயிட்டாரு? இதுக்குத்தான் என் மருமக பிள்ளை அடிக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பார், சும்மா சும்மா ஜாதகத்தை எடுத்து பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு. நான் கேட்டேனா?
எங்கேயும் போறியா ப்ரோ? வேட்டையெல்லாம் கட்டியிருக்க, என்னன்னு தெரியல. இந்த அவன் தான் கட்டிட்டு வர சொல்றான். என்னடா படத்துக்கு போவோன்னு பார்த்தேன்டா. அதுக்கு எதுக்குடா வேட்டி? ஆ, அதுக்கு எதுக்கு வேட்டி? டேய், போக போறது படத்துக்கு அப்படின்னா இங்கிலீஷ் படம் போட்டிருக்கான்லடா. ஐயோ, எங்கப்பா தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாரு. எவன்டா இவன்? அதெல்லாம் சொல்லிக்கிட்டா போவாங்க. அப்படி என்ன படம்? நீ வாடா. இப்ப நானும் போய் வேட்டி கட்டிட்டு வந்துடவா? கட்டிட்டு வா, நானும் போய் கட்டிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் இருக்கட்டும், டூருக்கு எப்போ போக போறோம்? டூருக்கு போறதுக்கு தான் காசு இல்லையே, இருந்ததை தான் கருப்பாய் கோட்டை விட்டுட்டான். டேய், காசு தானடா, எங்க அண்ணன் கிட்ட வாங்குவோம். ஏற்கனவே உங்க அண்ணன் கிட்ட வாங்கினது தானடா. அவன் இப்ப இருக்கிற நிலைமைக்கு எவ்வளவு கேட்டாலும் தருவான்டா. ஒரு தடவை தான் தருவாரு, ஓயாமல தருவாரு. எப்படி கேட்கணுமோ கேட்டு நான் வாங்குறேன்டா. அந்த வாரம் பாரு.
டேய் மாப்பிள்ளைகளா.
இப்ப பாரு. டேய் பிரதர், என்னடா?
ஏய் என்னடா?
டேய் அண்ணே, நம்ம போன வருஷம் குற்றாலத்துக்கு போனோம்ல, அதே மாதிரி இன்னொரு ட்ரிப் அடிப்போமா? Bachelor trip.
ஏய் என்ன என்ன என்ன
என்ன குற்றாலத்துக்கு போவோமான்னு கேட்டேன்.
இந்த கொளுத்துறவே இல்லையா?
நீ என்ன குற்றாலத்துக்கு வந்து குளிக்கவா போற?
டேய் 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 என்னடா, எவ்வளவுடா வேணும்?
ஒரு 10,000 ரூபா கொடு.
ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு 5000 10,000ன்னு வாங்கிக்கிட்டு.
சரி, இப்ப குற்றாலத்துக்கு போமா? மைனி போமா?
எங்க?
டேய் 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 10,000 எதுக்கு?
டூர் போலான்னு இருக்கோம், நானும் கருப்பையன் முத்து எல்லாரும்.
அதுக்கு எதுக்குடா 10,000?
கொஞ்சம் முன்ன பின்ன ஆகதான் செய்யும்.
சரி எப்போ போறீங்க?
மாமா சரக்கு எடுக்கிறதுக்கு ஊருக்கு கிளம்புனதும்.
சரி இப்போ சாயங்காலம் வந்து காசை வாங்கிக்கோ.
ஆ ஓகே டன், போயிட்டு வா.
எமகாதகன் இவன் கண்ணில் போய் சிக்கனம் பாரு. மயிலு
என்னது என்னமோ உங்க தம்பி ஊருக்கு கூப்பிட்டாரு குற்றாலத்துக்கு.
கிறுக்கு பையன், இந்த வெயிலில் யாராவது குற்றாலத்துக்கு போவாங்களா? அங்கே எங்கடி அருவியில் தண்ணி விழுகும், பாறையில் தான் போய் முட்டிட்டு வரணும்.
அதான் அப்புறம் எதுக்கு குற்றாலத்துக்கு கூப்பிடுறாரு?
அதான் சொன்னனே, அவன் ஒரு கிறுக்கு பையன்.
ஓய் உடியந்துரு உடியந்துரு. நம்ம தான் ப்ரோ விவரம் தெரியாமலே இருக்கோம். எப்படி பிரிச்சு மேயறான் பாரு. அதை சொல்லுடா, நம்மெல்லாம் இவங்கிட்ட பிச்சை எடுக்கணும் போல. அதானே ப்ரோ, நமக்கு வளர்ப்பு சரியில்லை. சரி வா வா, முதல்ல படத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் டூருக்கு போவோம்.
சீசன் ஆரம்பிக்கட்டும் மயிலு, குற்றாலத்துக்கு போவோம் நம்ம ரெண்டு பேரும். என்ன சித்திரையும் வைகாசியும் முடிஞ்சு ஆணி பிறந்துட்டா குற்றாலத்தில் அருவியில் தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். நம்ம ரெண்டு பேரும் போய் குளிப்போம்.
ம்.
என்னங்க உங்க ஃப்ரெண்டு?
டேய் மாப்பிள வாடா.
டேய் நான் கிளம்புறேன்டா.
அதுக்குள்ளையா இருந்து இன்னைக்கு விருந்த முடிச்சிட்டு போ.
ஆஹா, விருந்து சாப்பாடெல்லாம் நீ சாப்பிடு, எனக்கு டியூட்டி இருக்கு.
ஓ அது ஒன்று இருக்கோ, சரி அப்போ கிளம்பு. அடுத்து எப்படா பார்க்கலாம்?
வரேன், ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது வரேன். டேய் அப்புறம்
ஆ சொல்லுடா.
உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்ததுல, சிஸ்டரோட ஃப்ரெண்டா, அது யாரு?
ஆமாம் அந்த வளர்ந்த பொண்ணு.
அந்த பொண்ணை பற்றி என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு வைடா.
எதுக்குடா?
விசாரிச்சு வைடா.
ம் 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 அப்படி போகுதா?
ஏ விசாரிச்சு வைடா. சரி நான் வரேன். என்ன
சரி சரி போயிட்டு வா.
ஏங்க போயிட்டு வரேன்.
ஆ வாங்க.
வரேன்டா.
ம் வா வா. ஏன் மயிலு,
ஆ என்னங்க?
உன் கூட இருந்ததே அந்த பொண்ணு யாருடி?
எதுக்கு நீங்கள் அவளை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ போனான்ல என் ஃப்ரெண்டு வெற்றி, அவன் தான் கேட்க சொன்னான்.
எதுக்கு?
அடியே ஒரு வயசு பையன் ஒரு வயசு பொண்ணை பற்றி எதுக்குடி விசாரிப்பான்? அந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சிருக்கு போல, மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறான்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது மாமா.
ஏண்டி
சரிப்பட்டு வராதுன்னா சரிப்பட்டு வராது, விடுங்க. இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம்.
இவ ஒருத்தி இருக்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி டைப்பாக மாறிடுவா.
சரி வாங்க வீட்டுக்கு போவோம், நேரமாச்சு.
ஆமாம் வீட்டு வாசல்ல தானே நிற்கிறோம்.
வீட்டு வாசல்ல நின்னா உள்ள போக வேண்டாமா? வாங்க.
போ போ, தாலி கட்ட முன்னாடி வரைக்கும் நான் அரட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீ மிரட்டிக்கிட்டு இருக்க.
நிலா, எங்கள் வீட்டில் அந்த படத்துக்கு போகணுன்னு தெரிஞ்சால் வைவாங்க.
உன்னை யார் சொல்ல சொன்னா? சொல்லாத.
சொல்லாமல் எப்படி? எங்கள் அப்பா கேட்பார்ல என்ன படத்துக்கு போனீங்கன்னு.
நம்ம ஊர்ல என்ன ஒரு தேட்டர் தான் இருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லு. ஆனா எல்லாரும் ஒரே படத்தை சொல்லணும்.
எனக்கு பயமாக இருக்குல்ல.
பயமா இருக்குன்னா நீ வீட்டுக்கு போ, நானும் எங்க அக்காவும் மட்டும் போய்க்கிறோம்.
இல்லை இல்லை, நானும் வர்றேன். பயமாத்தான் இருக்கு, ஆனால் பார்க்கணுன்னு ஆசையாகவும் இருக்கு.
அப்ப பேசாம வா.
ம்.
எங்க அக்கா ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு போனா இன்னமும் ஆளை காணோம். ஆமா ஏல ஐசு, உங்க வீட்டுல வேட்டி சட்டை இல்லையா என்ன?
எங்கள் அப்பா வேட்டி சட்டையெல்லாம் போட மாட்டார், பேண்ட் ஷர்ட்டு தான் போடுவார்.
அதுக்காக ஒரு வேட்டி சட்டை கூட இல்லாம இருக்கும்?
இல்லை, எங்கள் அப்பா போடுற ட்ரெஸ்ஸை தான் நீ பார்த்துருக்கேல, அவர் வேட்டி சட்டையெல்லாம் கட்ட மாட்டார். ஆமாம், நீ போட்டிருக்கிற வேட்டி சட்டை யாரோடது?
எங்க மாமாவோடது. கொடியில காஞ்சிக்கிட்டு இருந்ததா தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனா உனக்கு இது கரெக்டாக தான் இருக்கு, ஆம்பளை பையன் மாதிரி.
ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸு போட்டு தான் போகணுமா அந்த படத்துக்கு?
அப்புறம் நம்ம நார்மலா போனா நம்மள எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்க மாட்டாங்க. இப்படி போனோம்னா ஆம்பளை பசங்கன்னு நினைச்சிருவாங்க.
இருந்தாலும் பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியும்ல. அதெல்லாம் இருட்டுக்குள்ள ஒருத்தனும் கவனிக்க மாட்டானுங்க. எல்லாம் படத்தை தான் ஆன்னு வாயை பிளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. ம் சரி. எங்க அக்காவை இன்னமும் காணோம். என்னதான் செய்யறா? ட்ரெஸ் மாத்திட்டு வான்னு அனுப்புனேன், இன்னமும் மாத்திக்கிட்டு வாரா. நீலா, நான் ரெடி. என்னக்கா பாவாடை சட்டையை போட்டு வந்திருக்க? ஆ, வேற என்ன செய்யணும்? இங்க பாரு, என்னைய பாரு. நான் உன்னை என்ன சொன்னேன்? கொடியில மாமாவோட வேட்டி சட்டை ஒண்ணு காயுது, போய் எடுத்து போடுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். எனக்கு வேட்டி கட்ட தெரியாது நீலா. அப்ப எனக்கு மட்டும் என்ன கட்ட தெரியுமா? சும்மா இடுப்புல சுத்தி வை, அருணா கொடி இருக்குல்ல, அதுல சேர்த்து சுத்தி மாட்டு. நம்ம படத்துக்கு தானே போறோம், அதுக்கு இந்த ட்ரெஸ் போதாதா? எதுக்கு வேட்டி சட்டை கட்டணும்? அது அப்படித்தான், இங்கிலீஷ் படம்னா நம்ம வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு தான் போகணும். இங்கிலீஷ் படத்துக்கா போக போறோம்? ஆமா. நீலா, நமக்கு தான் இங்கிலீஷே நல்லா வராதே. நீ இங்கிலீஷ்ல ஃபெயிலு, நானும் பார்டர்ல தான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது தமிழ் படத்துக்கு போவோமா? அவங்க பேசுறதெல்லாம் ஒண்ணுமே புரியாது நீலா. அதெல்லாம் ஒன்றும் புரிய வேண்டியதில்லை. நீ போய் வேட்டி சட்டையை மட்டும் மாத்திட்டு வா போ. கொடியில மாமாவோட கருப்பு சட்டையும் வெள்ளை வேட்டியும் காயுது, நீ அதை போய் கட்டிட்டு வா போ. உனக்காகத்தான் அதை விட்டு வச்சிருக்கேன். ஓடு ஓடு. நீ மட்டும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, எனக்கு மட்டும் கருப்பு சட்டையா? ஏக்கா சட்டையில என்னக்கா இருக்கு, போய் போட்டுட்டு வா. ஐஸ் மட்டும் வேட்டி சட்டை கட்டல, அவ பேண்ட் சட்டை தான் போட்டிருக்கா. அவங்க வீட்டுல இல்லையா, அதனால இதை போட்டிருக்கா. அப்ப நானும் கருப்பங்கிட்ட கேட்டு ஒரு பேண்ட் ஷர்ட் வாங்கி மாட்டிட்டு வரட்டுமா? ஆ, அப்படியே நம்ம இந்த படத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு வந்துடுறியா? ஆ சரி, இந்த வந்துடுறேன். ஏய் ஏய் அக்கா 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 நில்லு. ஆ என்ன? இங்க வா. என்ன நிலா? இங்க பாருக்கா, நம்ம எந்த படத்துக்கு போறோம்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. மாமா கிட்ட? ஆ, முக்கியமா அவர்கிட்ட தான் சொல்லக்கூடாது. ஏன்? ஏன்னா ஏக்கா அது அப்படித்தான்க்கா, அங்க போனா உனக்கே புரியும். நீ போய் முதல்ல அந்த வேட்டி சட்டையை கட்டிட்டு வா போ. எனக்கு சரியா கட்ட வராது, மாமா இருந்தாருன்னா கட்டி விட சொல்லி கட்டிட்டு வாரேன். ஆ, அப்படியே வண்டி எடுத்துட்டு வர சொல்லு, நம்ம மூணு பேரையும் தேட்டர்ல இறக்கி விட சொல்லு. ஆ சரி. ஏய் எக்கா நில்லு. என்ன நிலா? இங்க வாக்கா. என்ன என்ன? இங்க பாருக்கா, நான் சொல்றத கவனமா கேளு. நேரா கொல்லை பக்கம் வழியா போ. அங்க மாமாவோட கருப்பு சட்டையும் வெள்ளை வேட்டியும் காயுது. அதை யாருக்கும் தெரியாம எடுத்து கட்டிட்டு வா. இடுப்புல நிக்கலைனா அருணா கொடியை போட்டு சுத்தி சொருகு. ஆ, நம்ம மிடியெல்லாம் கொஞ்சம் லூசா இருந்ததுன்னா அருணா கொடியை போட்டு டைட் பண்ணுவோம்ல, அது மாதிரி டைட் பண்ணி கட்டிட்டு வா. ஆ சரி. நீ போகும்போதும் சரி வரும்போதும் சரி யார் கண்ணுலையும் படக்கூடாது, முக்கியமா மாமா கண்ணுல.
ஆ சரி சரி. தப்பி தவறி உன்னை யாராவது பார்த்துட்டாங்கன்னா நாங்கள் டான்ஸ் ஆடி வேஷம் போட்டு விளையாட போகிறோம், அதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துடணும். ஆ சரி சரி போ. சினிமாவுக்கு போகிறதுக்கு காசு மாமா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரட்டுமா? நீ ஒன்று பண்ணு, பேசாம மாமா கிட்ட நேராக போய் சொல்லிட்டே வந்துரு. ஆளு மூஞ்சி பாரு. ஏன் நீலா? அப்புறம் என்ன, யாருக்கும் தெரியாம போயிட்டு வான்னுக்கிட்டு இருக்கேன். மாமா கிட்ட கேட்டு காசு வாங்கிட்டு வர போறாளாம். போயிட்டு வா போ, மச்சி கொடுத்த காசு இருக்கு. ஆ சரி. எப்பா எங்க அக்காவை வச்சுக்கிட்டு எப்படி தான் இந்த படத்துக்கு போய் பார்த்துட்டு வர போறனோ. எனக்கு படத்துக்கு போறத நினைச்சா ஒரு பக்கம் படபடன்னு இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. படபடன்லாம் இருக்கக்கூடாது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். யாராவது பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் எங்க அப்பா கிட்ட சொல்லி அடி தின்னு கட்டிடுவாரு முதுகுல. உங்க வீட்லயாவது அடிக்கிறதோட விடுவாங்க, எங்க வீட்ல எல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. நானே வாரேன், பேசாம வருவியா? ம் சரி. நீலா ரெடி. சூப்பர், ஒரு வழியா நல்லா கட்டிட்ட போல. நீ சொன்ன மாதிரி அருணா கொடியில இழுத்து சுருட்டி சுத்தி வச்சிருக்கேன். பத்தாக்குறைக்கு 4 பக்கமும் ஊக்கு குத்தி வச்சிருக்கேன். அது பார்த்தாலே தெரியுது நீ சுத்தி சொருகி தான் வச்சிருக்கேன்னு. சரி போவோமா? எனக்கு தொப்பி. ஆ அதை மறந்துட்டேன் பாத்தியா. இந்தா போட்டுக்கோ. நீலா, இந்த தொப்பியை போட்டதும் மூஞ்சிய கொஞ்சம் மறைக்குது. அப்படி போடு, சபாசு. தொப்பியை போடுறதே அதுக்கு தானே. வா போலாம். நடந்தா போகணும். பேசாம மாமா கிட்ட சொல்லி கொண்டே விட சொல்லுவோமா? ஐயய்யய்யய்ய, உன்னைய வச்சுக்கிட்டு படம் பார்த்துக்கிட்ட மாதிரி தான் இன்னைக்கு. பேசாம வாக்கா. இல்ல நீலா, நான் ஒரு காரணத்தோட தான் சொல்றேன், நீ கேளு. நான் என்ன லூசா? இப்ப நம்மள மாமா கொண்டு வந்து விட்டாருன்னு வச்சுக்கோ, கூப்பிடுறதுக்கும் மாமாவே வர சொல்லிடலாம். ஏன்னா மணி இப்பவே 6 ஆச்சு. இந்த நைட்டு படம் முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும்ல, அப்புறம் நம்ம தனியா வரணும்ல. இங்க பாரு, 6:30க்கு படம் போடுவாங்க. நம்ம ஒரு 7:30 போல வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். அப்ப முழு படமும் பார்க்க வேண்டாமா? வீட்டுல சட்னி ஆட்டிடுவாங்க, பரவாயில்லையா? நீ என்னமோ சொல்ற. சரி வா. இப்ப இந்த படம் பார்த்துட்டு வந்து அடுத்த பரீட்சையில இங்கிலீஷ்ல நல்ல மார்க் வாங்கிடணும். நீலா, நீ இங்கிலீஷ்ல பாஸ் ஆயிரணும். ஆ ஆயிரலாம் ஆயிரலாம், வா. ஏன் நீலா, இப்ப நீ இங்கிலீஷ்ல பாஸ் ஆகுறதுக்காண்டி இங்கிலீஷ் படத்துக்கு போற. அதே மாதிரி நான் கணக்குல பாஸ் ஆகுறதுக்காண்டி கணக்கு படம் ஏதாவது இருக்கா? கணக்கு படமா? தெரியலையே. இதுவே நம்ம ஸ்கூலுக்கு போகையில வரையில அங்கே போஸ்ட் ஒட்டி இருப்பானுங்களா, அதை பார்த்து தான் போய்கிட்டு இருக்கோம். வா போவோம். சரி வா, இப்ப போவோம். அப்புறமாட்டி வந்து கருப்பங்கிட்ட வேணா கேட்டு பார்ப்போம், கணக்குல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு கணக்கு படம் ஏதாவது இருக்கான்னு.
நிலா, எனக்கு என்னமோ மலரை கூட்டிட்டு போறது சரியில்லைன்னு தோணுது. எனக்கும் அப்படித்தான் தோணுது. இவன் இன்னைக்கு நம்மளை மாட்டி விடாம ஓய மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். அட லூசு பிள்ளைங்களா, உங்களை மாட்டி விட்டா நானும் சேர்ந்து தானே மாட்டுவேன். அந்த நினப்பு மனசுல இருந்தா சரி, வா போவோம். ஆ வா போவோம். ஆ போவோம்.